சார், நீங்க வந்து ஒரு பெரிய அளவுல ஒரு பெரிய கூட்டமைப்பை ஏற்படுத்தி அதன் மூலமா பனை விதைகளை நட்டு நிறைய அதன் மூலமா பலன்கள் பொதுமக்களுக்கு கொடுக்கறதுக்காக பல காலமா நடத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம். இந்த அமைப்பு பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் முன்னதாகவே பேசியிருக்கோம். இருந்தாலும் சொல்லுங்க சார்.
Green நீடாங்கிற ஒரு சுற்றுச்சூழல் அமைப்பு வந்து நீடாமங்கலத்துல ஒரு பசுமையான பகுதியை உருவாக்கணும். குப்பை அது இதுன்னு ஒரே பார்க்கவே ஒரு மாதிரி அருவருப்பா இருக்கிற பகுதியா இருக்கு, அதை பசுமைப்படுத்தணுங்கிறதுக்காக தான் அந்த green நீடாங்கிற அமைப்பை உருவாக்கணும்.
ம்.
ஆர்வத்தினுடைய கோளாறு, நம்முடைய நண்பர்கள் ஒத்துழைப்பு, இது போன்ற ஒரு உந்துதலால இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் எங்களுடைய சேவைகள் தொடர்ற மாதிரி ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தியிருக்கிறோம். கடந்த முறையெல்லாம் நாங்கள் வந்து சென்னையில தொடங்கி கடற்கரை ஓரம் நெடுதலுமே பனை மரங்கள் நடவடிக்கை.
ம்.
அது மாதிரி ஒவ்வொரு ஆண்டுமே நாங்கள் வந்து ஒரு ஈவெண்டா எடுத்துக்கிட்டு ஒரு கோடி பனை விதை பெரும்பகுதி நடுறது எங்களை உற்சாகப்படுத்துவதற்காக ஒரு கோடி பனை விதைங்கிறத கான்செப்ட் மாதிரி எடுத்துக்கிறது. அதை முயற்சி கடுமையாக பண்ணுவோம். அதை நிறைவு செய்திருக்கிறோம், கொஞ்சம் குறைவாகவும் பண்ணியிருக்கிறோம். எங்களுடைய நோக்கமே வந்து இளைஞர்களிடத்துல மாணவர்களிடத்திலே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும்.
ம்.
சுகமா வாழ்றோம், நமக்கு பிறகு வருகிற சந்ததிகள் நலமோடு வாழ்வதற்கு இந்த சுற்றுச்சூழலை நாம பேணி காத்து அவங்களுக்கு ஒப்படைச்சிட்டு போகணுங்கிற சித்தாந்தத்தை இளைஞர்கள் மனசுல விதைக்கணுங்கிறதோட நோக்கம் தான் இந்த green நீடாங்கிற அமைப்பு ஏற்படுத்தணும் இன்னைக்கு பண்ணிட்டு இருக்க பிரச்சாரம்.
சரி, இது தொடங்கிய காலத்துல எப்படி இருந்துச்சு, இப்போ அதன் போக்கு எப்படி இருக்கு?
அப்போ நாங்க ஒரு ரெண்டு மூணு பேர் தான் சேர்ந்து இந்த அமைப்பை ஏற்படுத்தணும்.
ஆ.
இன்னைக்கு எங்களுக்கு தமிழ்நாடு பூரா வேற அமைப்பு வச்சிருப்பாங்க, இருந்தாலும் அவங்களும் சுற்றுச்சூழல் ஆர்வலா இருப்பாங்க. ஆனா எங்களோட சேர்ந்து இந்த பனை விதையை அவங்க கையில் எடுத்திருக்காங்க. இது மாதிரி தமிழ்நாடு பூரா இருக்கிற ஆர்வலர்கள் எங்களோட கரங்கோர்க்கிறது எங்களுடைய பலம். சைக்கிள் மாதிரி ஒரு அமைப்பு அப்படியே எங்களோட கரங்கோர்த்து நிக்கிறோம்.
ம்.
நிச்சயமா எங்களுடைய அச்சீவ்மெண்ட்டை நிறைவேற்றுகிற வாய்ப்பு அமைந்திருக்கிறது. இதோடு எங்களுடைய அரசாங்கத்தினுடைய அதிகாரிகள், மாவட்ட ஆட்சித்தலைவர்கள், அந்த உள்ளாட்சி பிரதிநிதிகள், இது போன்ற அமைப்பினர்கள் வந்து எங்களுக்கு நாங்கள் முறையாக அணுகும் போது எங்களுக்கு அவர்களுடைய சேவைகளை எங்களோட முயற்சியை வெற்றிகரமாக பண்ணி கொடுக்குது. அதுல இந்த மாற்று கருத்து இல்லை.
வலிமையின் ஓர் புதிய அத்தியாயம். அக்னி ஃபைவ் ஃபிஃப்டி டி கம்பிகள். அக்னிக்கு நிகர் அக்னிதான்.